அஸ்ஸலாமு அலைக்கும். தடைகளை கடந்து தரவுகளை சேகரிக்கிறோம், மு க ஸ்டாலின். தடைகளை கடந்து தரவுகளை சேகரித்து வருவதாக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று ஜூலை இருபத்தி ஓராம் தேதி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தள பதிவில் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளதாவது: மூடியுடன் பானை, பாசிமணிகள், சுடுமண் கிண்ணங்கள், தொட்டி, உரை கிணறு, வெள்ளியிலான முத்திரை காசு, சிவப்பு வண்ணக் கொள்கலன், திமிழி பானை ஓடு, இரும்பிலான ஏர்க்கலப்பையின் கொழுமுனை, தந்தத்தலான பகடைக்காய் போன்றவை அகழாய்வுகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேலும் சுடுமண் சிற்பம், உணவு கிண்ணம், செம்பிலான அஞ்சனக்கோல், ஆணி என இப்படி தொடர்ந்து அகழாய்வுகளில் கண்டுபிடிக்கப்படும் பொருட்கள் தமிழரின் வரலாற்றையும் பண்பாட்டையும் அறிவியல் சான்றுகளுடன் உலகுக்கு எடுத்து கூற நாம் மேற்கொண்டுள்ள பயணம் சரியான திசையில் செல்வதை உறுதி செய்கிறது. இந்திய துணைக்கண்ட வரலாறு தெற்கிலிருந்து தொடங்கி எழுதப்பட வேண்டும் என்ற நம் முழக்கம் மெய்ப்பட பணிகளை தொடர்வோம் என மு க ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார்.